ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா சில தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் டாப்பிக்கே வந்து மலையாளம் பிக் பாஸில் பிரதீபா அப்படின்ற மாதிரி தான். என்னையா சொல்கிறீங்க? அதை பற்றி கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து Cooku with Comali new promo வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதில் நியூ கோமாளிஸும் வந்து இன்ட்ரோ ஆயிருக்காங்க. குக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. அதை பற்றியும் நமக்கு வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து இருக்குது. அதாவது யார் யாரெல்லாம் வந்து கண்டஸ்டன்ஸாக உள்ளே வர போகிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா மாயா அண்ட் பூர்ணிமா அவங்களுடைய நட்பு அப்படிங்கிறது ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் ஒரு நிலையான ஒரு நட்பாக வந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. After Aishwarya Datta and Yashika Bigg Boss season டூவில் வந்த பிறகு அதுக்கடுத்து இவங்களுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு ஸ்கோர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டார். என்ன அப்படின்னா அவருடைய தாய் மாமா ஒருத்தர் வந்து இறந்துட்டார். ஸோ அது யார், அதை பற்றி டீட்டெயில் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய அடுத்த படம் பற்றின ஒரு அப்டேட்டு, டெரிஃபிக்கான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மணி ரவீனா இவங்களுக்குள்ளே இன்னும் வந்து ஓடிட்டு இருக்கா, பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. ஸோ அதை பற்றி ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுடைய மீட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த இடம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் விரிவாக என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சில மூவி அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸோட இது வந்து அதுவும் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து கண்டிப்பாக பார்த்துடலாம். ஸோ மொத்தம் இவ்வளோ டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் மலையாளத்தில் பிரதீப் அர்ச்சனாவுடைய பேர் எப்படிரா அது அப்படின்ற மாதிரி நமக்கே பயங்கர ஷாக்கிங்கான சில நிகழ்வுகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மலையாளம் பிக் பாஸ் வந்து பயங்கர ஒரு பீக்கில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பியே இருக்காங்க எல்லாருமே, என்னடா திருப்பி திருப்பி சண்டை போட்டே இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்து கடுப்பாக தான் போயிட்டுருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உள்ளே போகிறவங்க தமிழ் பிக் பாஸை பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து புகழ்ந்திருக்காங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ஸ்ரீது, அர்ஜுன், அப்சரா இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது மலையாள பிக் பாஸில் அதுவும் தமிழ் பிக் பாஸை பற்றின ஒரு புரிதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்தது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, அப்படி என்ன தான் பேசினாங்க அப்படின்னா அந்த உரிமை குரல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக் வந்து வச்சுருந்தாங்கல்ல, அதில் மெயினாக கமல் சார் வந்து ஒரு டாபிக் கொடுத்து நீங்கள் ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக இங்கே நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எழுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி அர்ச்சனா வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணாங்க, ஒரு தடவை மாயா யூஸ் பண்ணாங்க. ஸோ அர்ச்சனா யூஸ் பண்ணது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் மாயா யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை அநாகரிகமாக யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேலோட்டமாக காமிச்சாங்க. பிரதீப்போட வந்து வாண்டடாக தூக்கி போட்டாங்க அவனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் டிஸ்கஷன் போச்சு. அடுத்து அர்ச்சனா பற்றி என்ன போச்சு அப்படின்னா பயங்கரமாக வந்து டிஸ்கஷன். அதாவது அர்ஜுன் அப்படின்றவர் வந்து இந்த மாதிரி அர்ச்சனா அப்படின்றவங்க வைல்டு கார்டில் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ செம்மையாக ஆடினாங்க, பயங்கரமான ஒரு ஒரு வேவ் லெங்த் வந்து இருந்துச்சு. ஸோ பின்னி பிட எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவுடைய புகழாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து பயங்கரமாக வந்து போயிட்டு இருந்துச்சு. என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வந்து அவ்வளோ ரசனையாக நம்ம சீசனில் இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிகிட்டு இருந்தோம். மலையாளத்துலேயும் வந்து இப்போ நிறையா பேர் வந்து தமிழ் பண்ணுறவங்களே பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இம்பேக்ட்டு தமிழ் பிக் பாஸையும் மலையாளம் வந்து உள்ளே போகிறவங்க பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எங்கனாலும் சரி பட்டி தொட்டி எங்கும் அர்ச்சனா பிரதீப்புடைய பேர் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக வந்து நம்ம கண்டிப்பாக தெரியுது. அடுத்து குக் வித் கோமாளி நியூ ப்ரோமோங்க என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்னா கோமாளிகள் இது வரைக்கும் நம்ம வந்தவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. ராமர், புகழ், குறைஷி, சுனிதா அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஓகேவா? ஆனால் புது கோமாளின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வினோத்னு இருக்கார், அப்புறம் ரெண்டு பெண் பெண்கள் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ வழக்கம் போல் புகழ் வந்து கலாய்க்கிறது இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து புகழுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீமில் படங்கள் இல்லையா, ஏன் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளிக்கு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சினிமா அப்படிங்கிறதே அப்படிதாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா கரெக்டாக நீங்கள் வந்து இங்கே வந்துடணும் அப்படிங்கிறது தான். எதுவும் வாய்ப்பு கிடைக்கலன்னா அது புகழுக்கும் வந்து பொருந்தும் அப்படின்றதால சல்லுன்னு வந்துட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா யார் யாரெல்லாம் குக் வித் கோமாளியில் வந்து வராங்க, குக்காக வர்றதுக்கான வாய்ப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நமக்கு ஒரு லிஸ்ட் வந்து வந்திருக்கு ஏற்கனவே. ஆனால் பழைய லிஸ்ட்டோட ஒன்றும் பெரிய சேஞ்சஸ்லாம் வந்து இல்லைங்க. என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா பூர்ணிமா தினேஷ் பிக் பாஸ்லேருந்து வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் விடிவி கணேஷ், ஸ்ரீகாந்த் தேவா, யூடியூபர் இர்ஃபான், இந்த மாதிரி நமக்கு வந்து ஏற்கனவே வந்தது தான் வந்திருக்கு. திவ்யா துரைசாமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் வசந்த், இந்த மாதிரியும் வந்து அதே லிஸ்ட் தான் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னா அம்பிகா அவர்கள் வந்து உள்ளே வரதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்லேருந்து பிரதீப் இல்லை அர்ச்சனா இந்த ரெண்டு பேர்லேயும் வந்து ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் நமக்கு வந்து அது பெருசாக நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் அடுத்தது படங்கள் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரதீப்பும் வந்து அதுதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்ப அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி அதற்கான ஒரு விடை வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா இருபத்தி ஏழு லான்ச் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது குக் வித் கோமாளியில், சரிங்களா? ஆனால் இந்த பட்டு உடைய மூவ்ஸ் அப்படிங்கிறது வந்து குக் வித் கோமாளியில் வேறு மாதிரி வந்து ட்ரிகர் பண்ணி கொண்டு போகும். அவர் நிறைய பேரை போய் ட்ரிகர் பண்ணுவார். அன்வான்டாக கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகும் அதன் மூலமாக. பட் இந்த வட்டம் இந்த குக் வித் கோமாளியில் மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ண போகிறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து இதாக தான் இருக்குது. இந்த சீசன் ஹிட் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. நம்ம வந்து முதல் ரெண்டு மூணு எபிசோட் பார்த்தா தெரிஞ்சு போயிடும். நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் கண்டிப்பாக. ஸோ பாருங்கள்.
அதற்கான ரிவ்யூஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா அண்ட் பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் டில் now இப்போ வரைக்குமே பயங்கரமாக தான் போயிட்டுருக்கு. ஆஃப்டர் யாஷிகாவும் ஐஸ்வர்யா தத்தான்னு சொல்லியிருந்தாங்கல்ல சீசன் டூ, அதுக்கடுத்து வந்து ஒரு நிலையான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் இருந்தாலே ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அங்கக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து கிளம்பிடுவாங்க. இந்த we are த பாய்ஸேன்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் சுற்றிட்டு இருந்தாங்க, அவங்களே யாரும் கான்டாக்டில் இல்லை இப்போ, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் இந்த ஒரு போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா எது ஒரு இது எடுத்தாலும் சரி, இனிஷியேட்டிவ் எடுத்தாலும் சரி, மாயா பூர்ணிமாக்காக நிற்கிறது, பூர்ணிமா மாயாக்காக நிற்கிறது, எப்படி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து இங்கேயும் இருக்காங்க. அந்த கேங்கும் வந்து கூட இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் தான். ஏன்னா நமக்கு வந்து ஒருத்தவங்க சப்போர்ட் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன லைஃப்பில் எது வந்தாலும் சரி தூக்கி முட்டி மோதிடுவோம். ஸோ அந்த லெவலுக்கு மாயா பூர்ணிமாவுடைய ஆட்டம் உள்ளே வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாலும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு ஸ்டாண்டு அப்படிங்கிறது போய் கொண்டு தான் இருக்குது. அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அடுத்து பாலாஜி முருகதாஸ் அவருடைய அருண் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதில் ரெட்டை தலை அப்படின்ற மாதிரி இந்த படத்துடைய பேர் வந்து வச்சுருக்காங்க. இதில் பாலாஜி வில்லன்லாம் கிடையாது, ஒரு ரோல் வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்டர்ஸ்லாம் வந்து இல்லை, அவர் வெறும் அருண் விஜயோடைய ரெண்டு போஸ்டர் மட்டும்தான் மாற்றி மாற்றி கீழே வந்து நிற்கிற மாதிரி மேலே நிற்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் லுக்கில். ஸோ பாலாஜி என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து கமலஹாசன் அவர்கள் இன்றைக்கி வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா அவருடைய தாய் மாமா ஸ்ரீனிவாசன் அவர்கள் இறந்துட்டார். ஸோ ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸில் அவருடைய ஆஃபீஸில் வச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மரியாதை செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம். சரி, அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய கடைசி வரைக்கும் கூட நின்னவர், ஒரு அரணாக இருந்தவர் அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸு கமல் சாருக்கு. எந்த முடிவு எடுத்தாலும் கமல் சார் வந்து அவரை வந்து அணுகி தான் வந்து எடுப்பாராம் நிறைய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிறந்தநாள் பரமக்குடியில் எப்போ செலிப்ரேட் பண்ணாலும் இவர் வந்து கலந்துக்கிட்டு தலைமை தாங்கி பேசுவாராங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கர க்ளோஸான ஒரு நபர். நீங்கள் கமல் சார் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டவுனாக தான் இருந்தார், பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் வந்து இருந்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து மணி ரவீனா இவர்கள் வந்து பேசுகிறார்களா இல்லையா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விங்க. வா, இது பதில் சொல்லி நமக்கு வந்து மாறல. ஏன்னா என்கிட்ட கமெண்ட்டே கீழே வந்துட்டு இருக்கு மணி ரவீனா பேசினாங்களா அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். வெளியே இருந்து பார்க்குறப்ப அவங்க வந்து அவங்க அம்மா கிட்டேயும் சரி இவங்க அதெல்லாம் பேசலாமாம்பாங்க, அவர் வந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க, மணியும் சரி ரவீனாவும் சரி. பட் அதுக்காக பேசாமலாம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்த தகவல். ஏன்னா அவங்களுடைய கெரியரை முதல் ஸ்டேபிள் பண்ணணும், அதுக்கிறது தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிச்சிருக்காங்க போல தெரியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மணியோடைய ஃபேன்ஸ் நீங்கள் ரவீனாவை கொண்டாடலாம், ரவீனாவுடைய ஃபேன்ஸ் மணியை கொண்டாடுங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி வேறு இதில் ரொம்ப யோசிக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. அடுத்து அர்ச்சனாவுடைய மீட்டுங்க எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபத்தி நாலு ஏப்ரல் அஞ்சரை மணிக்கு. ஸோ மறந்துடாதீங்க. அது வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி கிடையாது, ஒரு டேலண்ட்டை வந்து கொண்டு வர்றது, புது டேலண்ட் கொண்டு வர்றது. கரெக்டாக அர்ச்சனாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷோ தான். ஸோ அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறாங்க. ஸோ மேபி அங்கே ஃப்ரீயாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க வடபழனி ஃபோரம் மால் தான். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.